என் பேர் வந்து கண்ணன், நான் கோயம்புத்தூர். நீங்கள்?
என் பேர் கோவை தளபதி சூர்யா. நானும் கோயம்புத்தூர் தான்.
ஆ ஓகேண்ணா, ஓகே. இப்போ TVKல என்னவா இருக்கீங்கண்ணா?
டிவிக்குள்ள வந்து 46 வார்டில் வந்து வார்டு பொறுப்பாளராக இருக்கேன்.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணா.
இப்போ வந்து நான் ஒரு 15 வருஷமாக தளபதிக்கோசரம் வேலை செஞ்சிட்ருக்கேன்.
ஆ ஆ
இப்போ வந்து TVK கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே நான் 15 வருஷமாக வேலை செஞ்சிட்ருக்கேன்.
ஓ
சில சில விஷயங்கள் நல்ல நல்ல இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். குழந்தைங்களுக்கு முட்டைப்பால் ரொட்டி வழங்குதல், அன்னதானம் பண்ணுதல், அப்புறம் 10ஆம் கிளாஸு எக்ஸாம் வந்துச்சுன்னா நோட்டு பேனா இதான் கொடுக்கறது, இலவசமாக கொடுக்கறது, அப்புறம் வந்து சுதந்திர தினத்துக்கு கொடுக்கறது, இதில் சில சில நல்ல விஷயங்கள் தளபதிக்கோசரம் செஞ்சிட்ருக்கேன்.
ஆ ஆ ஓ ஆ ஆ
இது வந்து கடந்த 15 வருஷமாக செஞ்சுருக்கேன். இன்னும் தளபதிக்கோசரம் நிறைய விஷயங்கள் நான் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து நான் கண்டிப்பாக செய்வேன் நடைமுறையில்.
ஆ அதெல்லாம் தளபதிக்காக பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காரு. நம்ம சப்போர்ட் கொடுங்க எல்லாரும். ம்
ஆமாம், தளபதிக்கு வந்து நான் ஒரு 15 வருஷமாக நான் தனியாகவே செஞ்சேன். இப்போ எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு எனக்கு கூட நண்பர்கள் இருக்காங்க, தோழர்கள் இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க.
ம் டீம். ம்
நான் வந்து இன்னும் சில சில விஷயங்கள் நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் செய்யறதுக்கு நான் மக்களுக்காக செய்யறதுக்கு நான் ரொம்பவும் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன்.
மக்களுக்காக வச்சுருக்கீங்க.
என்னால் முடியும்.
ஆ
நான் அது வந்து தளபதியின் ஆட்சிக்கு வந்தால் அதுக்கு உண்டான எனக்கு ஒரு பெனிஃபிட் கிடைச்சாலும் கிடைக்கும்.
அடுத்த வருஷம் கண்டிப்பாக முதலமைச்சர் ஆயிடுவார் அவரு.
முதலமைச்சர் ஆயிடுவார், அதுக்கு உண்டான பெனிஃபிட்டுகள் கிடைக்கும்.
ம்
நான் வந்து மக்கள் இந்த குழந்தைங்களுக்கு முட்டைப்பால் கொடுக்க வந்து போன வருஷம் தீபாவளியிலேருந்து ஒரு 58 வாரமாக கொடுத்துட்ருக்குது.
ஓ சரி சரி.
இப்போ இடையில நண்பர்களாக சேர்ந்து கொடுத்துட்ருக்குறோம், கழக நண்பர்களெல்லாம் சேர்ந்து கொடுத்துட்ருக்குறோம்.
ம் ம்
அதை இன்னும் மறுபடியும் தளபதி ஆட்சிக்கு வந்தால் அதுக்கு உண்டான பெனிஃபிட் கிடச்சுன்னா அதையும் தளபதி கிட்ட மனு கொடுத்து இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது.
ம் ம் ம்
முதல்ல வந்து கல்வி கட்டணமில்லா கல்வி ஆக்கணும்.
ஆமாம்.
தளபதி கிட்ட ஒரு மனு கொடுக்கலான்னு நான் ஐடியா இருக்கிறேன்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக வந்து கட்டணமில்லாத கல்வி வேணும்.
ஆமாம் ஆமாம், அதுவும் உண்மை.
ஏன்னா கட்டணத்தை வச்சு கல்வி இது பண்ணுறாங்க.
இந்த மக்களுக்கு வேணும். ஆ
தளபதி ஏற்கனவே சொல்லியது அரசியலில் விளையாட்டு அரசியல் ஆக்காதீங்க, அரசியல் அப்படி சொல்லியிருக்கிறாரு.
ஆ
அது மாதிரி கல்வியை வந்து வச்சு கட்டணத்தை சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. நான் வந்து தளபதிக்கிட்ட வந்து ஒரு மனு கொடுக்கலான் இருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், அது உண்மைதான். எல்லாமே பிஸ்னஸாக பார்க்குறாங்க. ஆ
நான் உண்மையிலேயே தளபதிக்கு நேரடியாக தளபதி சேனல் இருக்குது, அதை நான் வந்து தளபதிக்கு ஏற்கனவே நான் ஒரு மனு போட்டிருக்கேன்.
ம் ஆ ஓகே.
கண்டிப்பாக யார் என்ன மனு போட்டிருக்கிறேன்.
ம்
கட்டணம் இல்லாத கல்வி வேணும் ஃபஸ்ட்டு.
ம் ம் கரெக்ட் கரெக்ட்.
கட்டணம் இல்லாத கல்வி. அப்புறம் ஆங்காங்கே வந்து குழந்தைங்க மருத்துவ இதெல்லாம் வந்து வயசானவங்கெல்லாம் வந்து ஆதரவற்று கிடக்கிறாங்க.
ம் ம் ம்
அவங்களுக்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம உதவி செய்யணும்.
ம்
இது தளபதி கிட்ட நான் இது சேனலில் போட்டிருக்கிறேன். நான் இந்த மாதிரி சார் இந்த மாதிரி போட்டிருக்கிறேன்.
ஆ ம் ம்
அவருக்கு நாலேஜுக்கு தெரிஞ்சிருந்தால் உதவி பண்ணுவார் கண்டிப்பாக.
ம்
வேறு உதவியிலெல்லாம் நான் தளபதி சேனலில் நான் போட்டுக்கிறேன்.
ம்
அது அவரோட நாலேஜுக்கு தெரியும்.
ம்
அப்புறம் தெரிஞ்சுன்னா ஏதோ ஒரு உதவி பண்ணுவார், நான் கண்டிப்பாக செய்வேன்.
ஆ ஓகே. நான்.